Elevation two hundred and forty-six feet. North ten degrees.
ம்.
என்னமோ சந்தேகம் இருந்தார்.
இல்லை இல்லை, forty one forty seven one forty six சொன்னீங்க இல்லையா? Seventy.
ten degrees forty-three point seven nine eight. Hmm? East seventy-eight degrees forty point one four seven. முத்திரை வச்சாச்சு. கொஞ்சம் அவ கஷ்டப்பட்டெல்லாம் நமக்கு தெரிய வைக்கணும்னு முதல்ல இருந்தே ஒரு அறி அதுவும் ராஜகோபால் பேர் ஆள் ஐயோ ரொம்ப ரொம்ப அப்படிம்பா, ம் அவ்வளோ அப்படிம்பா டிரைவரை சிட்டி ரோட்லேயே. ம் இதுக்கெல்லாம் பில்டப்புன்னு பேர். ம் இல்லை சார், உங்களை சொல்ல நான் அந்த மாதிரி ஆள். வாங்க. ம் வேதத்தில் ஒரு இது சொல்கிறது எல்லாம் வாட்டர். வயசாயிடுத்து பதினாறு எட்டு நூற்றி தொண்ணூத்தெட்டு நான் யாருக்கு சார்?
இங்கே ஒரு வெல் கூட நல்ல சர்க்குலர் வெல் கட்டியிருக்காங்க.
பெரிய வலி இருக்க பக் பின்னாடியே
வாட்டர் நிறைய.
பய பயார் ஸ்கொயர் வச்சு பார்க்குறேன் நான்.
அது கொஞ்சம் சின்ன கிணறு.
பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு into twenty two by seven அப்படின்னா thirty into
Three point one
மூணு இருபத்தொன்று.
Three point
six thousand six hundred into H eighty. So forty eight fifty thousand cubic feet of water.
Bismillah himself. Hmm? Last property within the corporation.
Oh, it is in corporation, is it?
ஆமா.
Oh, I see.
And the southern boundary is Pudukkottai district.
Oh, நம்ம பூர்வீகம்.
ஆமா, தாத்தா. So my தாத்தா is there.
And your grandson is here.
ஆமா. And I am here. In between the two.
அது எப்படியோ திருப்பி திருப்பி அந்த புதுக்கோட்டையிலே சுற்றிட்டு இருப்பாங்க. எங்கே யூஎஸ்ஏ யூஎஸ்ஏ போட்டு வந்தாலும்.
என்ன இப்போ சொசைட்டி இது? Sahajapuram Peace Park Society. Sahajapuram Peace Park. Dramatic way of using it. ஆமாடி. நம்ம ஒன்று பிளான் பண்ணோம், இன்னொன்று நடக்கிறது. ஏன் நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் அப்படி பாட்டு இல்லை. உங்கள் ஊருக்காரன் தானே பாடியிருக்கான். ம் நடந்ததையே நினைத்திருந்தால்.
கண்ணதாசன் எழு.
அமைதி எங்கும் இல்லை.
அமைதி என்றும் இல்லை.
So permission for spirituality means permanent permission to suffer also. Reversing the equation, reversible equations. <laughs> I am surrounded by prophets and, you know. <laughs> இல்லை இல்லை See, not saints, prophets, uh, prognosticators,
Who is the program?
one who can tell the future, prognosis, and of course educated elite.
யாருன்னு பார்க்க.
இது எப்போவுமே நம்மளை கூப்பிட மாட்டாளான்னு காத்துட்டு இருப்பாங்க. கம்மியாக இருந்தால் திருப்பாப்பா போகல. நான் ஆங்கிலத்தில் பேசலான்னு விரும்பினேன், இவன் வந்து என்னை நச்சு பண்ணுறான் தமிழில் பேசு. நான் கடைசியாக வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு. இந்த இருபது வருஷ காலத்தில் நம்ம பெண்மணிகள் கூட ஆங்கிலம் ஓரளவுக்கு கற்றுட்டு நான் சொல்கிறத புரிஞ்சு பார்த்து எதிர்பார்த்தேன். அந்த முன்னேற்றம் இல்லைன்னா அப்புறம் பாடி என்ன பிரயோஜனம், வந்து என்ன பிரயோஜனம், தியானம் பண்ணி என்ன பிரயோஜனம்? எத்தனை பேருக்கு ஆங்கிலம் தெரியும் இங்கே? பெண்கள் ஆண் பக்கம் கையே எடுக்க மாட்டேன்றது விஷயம். தொண்டு புரியும் கரங்கள் கல்வி வேண்டாம் என்று விட்டதா? ஏதோ இருந்த போதிலும் இப்போ சில நாளாக நம்ம சகோதரி பாடினா கடல்களெல்லாம் கடந்து தொண்டு புரியும், அதை நிறுத்திவிட்டேன். ஏன்னா இமயமலையில் நம்ம ஆசிரமம் ஒன்று இருக்குது, சத்கோல்னு எல்லாருக்கும் தெரியும். என்ன தெரியுமோ தெரியாதோ, மணப்பாக்கம் தெரியுமோ தெரியாதோ, சத்கோல் தெரியாத வேலை இல்லை. அங்கே நான் இருக்கச்சே பாபுஜி மகாராஜ்டேருந்து காலங்காலையில் ஒரு தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவில் ஒரு ஒரு இடைவெளி இருக்க, அப்போது ஒரு பிரகாசம்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஒளின்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஒளின்னு சொல்கிறதுக்கு இல்லை, இருந்தார்னு சொல்கிறதுக்கு இல்லை, இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் சூக்ஷ்ம ரூபத்தில் ஒரு ஒரு குரல் மாதிரி எனக்கு கேட்டு. இது ஒரு ரகசியம், எல்லார்ட்டையும் சொல்ல வேண்டாம். ஆங்கிலத்தில் பேசாதது நல்ல நல்லதாக போச்சு. என்ன வெள்ளைக்காரெல்லாம் இங்கே உட்காந்துருக்கா, அவளுக்கு தெரிய வேண்டாம்ன்ற ஒரு மனப்பான்மை தான். அப்போ பாபுஜி மகாராஜ் என்ன சொன்னார்னா, நீ வந்து உழைச்சி உழைச்சி வெளிநாட்டுக்கு போகிறது நல்லது தான், லாலாஜியும் விரும்பின விஷயம், நானும் விரும்பின விஷயம். ஆனால் போகிறோம், அங்கே உழைச்சி உழைச்சி ஒரு ஒன்றும் பெரிய பயன் கிடைக்கல. அந்த உலகத்தில் நம்ம சொல்ல வேண்டியது, நம்ம செய்ய வேண்டியதை பாராட்டி அதை தன்னுதாக ஏற்றுக்கொள்கிறதுக்கு மனுஷன் கிடையாது, இதயமும் கிடையாது. அவளுக்கு ஆராய்ச்சினாக்க விஞ்ஞான முறையில் ஆராய்ச்சிக்கு தான் அவள் புத்தி போகிறது, பணத்து பின்னாடி தான் அவள் புத்தி போகிறது, உல்லாசமாக வாழ வேண்டிய ஒரு புத்தி தான் அவளுக்கு இருக்குது. இதில் போய் ஆன்மீகம் ஆன்மீகம்னு முப்பது வருஷ காலமாக கத்தியாச்சு. இருந்த போதிலும் ஒரு ஆயிரத்துக்கு ஒரு ரெண்டு பேர் வந்திருக்கான்னு வச்சுப்போம். இனிமேல் உனக்கு வயசான காலத்தில் நீ அங்கே போய் கஷ்டப்படுறதுல அர்த்தம் இல்லை.
நீ நம்ம நாட்டிலேயே இனிமே நடமாடு. நடமாடுன்னாக்கா போயிட்டு வா, இங்கே அங்கும் போயிட்டு வா. நடமாடும் ஆன்மீக ஒரு இது வச்சுப்போமே முயற்சி. ஸோ நான் நடமாடிக்கொண்டு இருக்கிறேன். இன்னொன்று என்ன சொல்கிறான்னா, நம்ம நாட்டில் என்றைக்கும் ஆன்மீகம் என்ற ஒரு ஒரு அட்மாஸ்பியர் இருக்கு, ஒரு சூழ்நிலை, ஹிந்தியில் வாத்தாவரம்பாங்க, அது என்றைக்கும் உண்டு. நம்மளாம் ராத்திரி பழைய காலத்தில் இங்கே கிராமத்திலலாம் தூங்க போச்ச இந்த சின்ன இது தானே, ஹரிக்கன் லேம்பு தானே, ஹரிக்கன் விளக்கு, அதை சின்னதாக ஆக்கி காவலுக்கு மாதிரி இல்லையா, ம் காவலுக்கு மாதிரி பண்ணி ராத்திரி தூங்குவோம். அதில் எப்போ வெளிச்சம் இருக்கும். அதே மாதிரி ஆன்மீகம் இங்கே மறைய மறையறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது, மறையாது, மறைஞ்சது இல்லை நம்ம பாரத நாட்டில். அதை நீ வளர்த்தி வள வளர்ச்சி அங்கே நூறுரூவாய்க்கு கால் ரூபா தான் ஒரு வருமானம்னா, இங்கே நூறுரூவாய்க்கு ஒருக்கு அறுபது ரூபா வரைக்கும் இப்போ வருமானம் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீ இங்கே இனிமே என்ன செய்யணுமோ அதை செய். இல்லையா, don't interfere please. தூதுகளை அங்கே அனுப்பதான், அம்பாசிடர் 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 தான் தூதுக்கு ஆங்கில மொழி. அதனால் இப்போ வந்து நம்ம சகோதர சகோதரிகளெல்லாம் தயார் பண்ணி அவளை அங்கே தூதாக அனுப்பிச்சு அவர் மூலமாக இப்போது ஆன்மீகம் ஓரளவுக்கு சகஜமார்க்க ஆன்மீகம் பெரும்பாலாக பரவ செஞ்சுட்ருக்கோம். இதோ இந்த பெண்மணி என் பெண்ணு தான், அவள் இந்த ஊர் பெண்ணு, அவளை அனுப்பிச்சிருக்கேன் அமெரிக்காவுக்கு. அதே மாதிரி நிறைய பேர் இப்போ என்ன ஒரு கேள்வி கேட்குறா, நீ ஏன் பெண்மணிகளை இவ்வளவு வந்து கவனமாக கவனிக்கிற? நான் சொல்கிறது உண்டு, கவனிக்கணும்னா கவனமாக தான் கவனிக்கணும். கவனிக்காமல் கவனிக்கிறதுன்னா அது என்ன அர்த்தம் இல்லையா? ஏன்டா மாடு போட போட்ட பே அனுப்பிச்சா இருபது மாடு போச்சு, பத்து தான் வந்துன்னா அதுக்கு என்ன சாமி நான் கவனிக்கலை சரியா அப்படின்னா என்ன அர்த்தம்? ம் செருப்பு எடுத்து நான் அடிப்ப போது அந்த பயலை. ம் அதனால் போகிறது திரும்பி வரணும், ஒன்றா போகிறது மூணாக வரணும், அஞ்சாக வரணும், பத்தாக வரணும். இதான நம்ம விரும்புகிறோம் முதலாளி எல்லாம். பத்து ரூபா போட்டால் நூறுரூவா வரணும், அடுத்த வருஷம் நூற்றி ஐம்பது வரணும், மூணாவது வருஷம் ஆயிரம் வரணும். பாபுஜி சொன்னார், அதில் ஒன்றும் தவறு இல்லை, அஞ்சு ரூபா வந்தாலும் சரி, அஞ்சு கோடி ரூபா வந்தாலும் சரி, நல்ல முறையில் நேர்மையாக சம்பாதிக்க வேண்டியது தான் நம்மளுடைய கடமை. கக்கப்போர் பண்ணக்கூடாது, திருடுவை செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, போலீஸாருக்கு விற்கக்கூடாது. நம்ம சகஜ மார்க்கத்தில் அதெல்லாம் செய்யறதில்லை. இங்கே நம்ம என்ன கொடுக்குறோம் சகஜ மார்க்கத்தில்? அதுக்கு விலை கூட கிடையாது.
கல்வியா கல்வி இல்லை, போதனையா போதனை இல்லை, ஆராய்ச்சியா ஆராய்ச்சி இல்லை, பயிற்சி. என்ன பயிற்சி? ஆன்மாவனுடைய பயிற்சி. இதில் ஒன்றும் நம்ம இப்போ போலித்தனம் பண்ணுறதுக்கோ அக்கப்போர் பண்ணுறதுக்கோ ஒரு வாய்ப்பே கிடையாது. சொல்கிறத நம்ம செய்கிறோம், செய்யறத சொல்கிறோம். எல்லாரும் சொல்கிறோமா செய்கிறோமா, சொல்கிறத செய்கிறோமான்னு கேட்டுக்கொள்வது அவாவா பரிசோதனை பண்ணிக்க வேண்டியது அவள் இதயத்தில் பூந்து. பாபுஜி மகாராஜ் சொன்னார் ஆங்கிலத்தில், say what you mean, mean what you say. உன் பேர் என்ன அப்படின்னு இது நம்ம சாதாரணமாக நம்ம இலாக்கால் இது ஒரு சௌஜன்யமாக பேசிக்கொள்கிற வார்த்தை. ஏன் உன் பேர் என்னன்னா ராமன்னு வச்சுக்கோமே. என்னத்தை வச்சுக்கிறது ராமன்? பேர் என்னையான்னு கேட்டால் ஓய் ராமன் வச்சுக்கோமே தான் சொன்னேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? இதை வந்து தன்னை வெளிப்பட தெரிய முடியாத ஒரு மூடி வச்சு கொண்டு நம்ம பேசுறது விரும்புறது ஒரு முறை. கும்போணம் இதுக்கு ரொம்ப பேர் போடுறது. நான் இந்த கிரா இந்த ஊரில் காவேரி தண்ணி குடித்தவன், அதனால் நான் வந்து ஸ்பஷ்டமாக சொல்லலை, என் ஊர் தானே, என்னை பற்றி நான் சொல்லிக்கிறதுல நான் தயங்க மாட்டேன், சங்கோச்சப்பட மாட்டேன். ஆனால் அதிர்ஷ்டவசமாக நான் கும்பகோணம் இல்லை. என்ன சஹஜ் மார்க்குக்கு வந்தப்புறம் நான் பாபுஜிட்டே சொல்கிறேன், நான் இந்த இலாக்கா எல்லாம் ரொம்ப அக்க போகிற இலாக்கா, எதுவும் நேர்மையாக அங்கே கிடையாது. வழி எப்படின்னா, இதான் இந்த வழியில் பார்த்துட்டு போங்க அப்படிமா. ஏண்டா தெற்க போகணுமா வடக்க போகணுமான்னா உங்களை பார்த்தா படித்தவன் மாதிரி இருக்க அப்படிமா. ஏண்டா வழி கேட்க வந்தேன், உங்ககிட்ட நான் சர்டிஃபிகேட்டாக வாங்க வந்தேன் இல்லையே, நேராக சொல்லிட்டு போகலாம். அதோ பாருங்க அந்த மூணாவது தென்னை மரம், அது பக்கத்தில் போங்க. இது நம்ம நாட்டில் பெரும்பாலும் எல்லா ஊர்லேயும் உண்டு, வடக்க தெற்க கிழக்க மேற்க. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டட். டிகிரி பால், டிகிரி காஃபி இங்கெல்லாம் ரொம்ப நம்ம இதில் ரொம்ப பேர் போனது இல்லையா? கும்பகோணத்தில் இருக்குது, மாயவரத்தில் இந்த காளியாகுடி ஹோட்டலில் ஒன்று உண்டு, வெங்கடா லாட்ஜில் ஒன்று உண்டு. இப்போ இருக்கோன்னு தெரியாது. நம்ம நாட்டு சரித்திரத்தில் கேரக்டரில் ஒரு முக்கியம் என்னென்னா டிகிரி ஏமாத்தம். டிகிரி ஏமாத்தம்னா என்ன? டிகிரி வாங்கிறவன் கூட ஏமாத்துவான். அது வைத்தியமாக வைத்தியத்துறையாக இருக்கட்டும், மருத்துவமனையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், பெருசு பெருசு பெருசாக டிகிரி போட்டு வச்சுப்பான், ஏமாத்திட்டே இருப்பான். இது பள்ளிக்கூடத்திலே தாரமம். ரெண்டு மூணு வாத்தியாருக்கு தெரியுமோ என்னமோ இல்லை, அவர் ஆலோசனை எங்கேயோ, அதோட உனக்கு தெரியாதா, உன்னை பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பிச்சா? ம் ஏன் சார் ரெண்டு மூணு என்னன்னு தெரிஞ்சால் நான் ஏன் இங்கே வரேன்? ம் இல்லையா? உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் ஏன் இங்கே இருக்கீங்க? நம்ம கேட்போம் இல்லையா? ரெண்டு காட்டோம்னா பட்டையன்னு ரெண்டு வைப்போம்.
அதனால தஞ்சை மாவட்டத்தில் ரொம்ப நம்மளுக்கு தேவையானது ஆன்மீகம். பெரிய கோவில் இருக்குது, அது ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சேர்ந்து போச்சு இல்லையா? அதாவது இப்போது எங்க ஒரு இடத்துல ஒன்று அடக்கலம் பண்ணுறான், இன்னொரு இடத்துல ஒன்று அடக்கலம் பண்ணுறான். நம்ம கோயிலெல்லாம் பெருமாள் தெய்வத்தை ஒன்று அடக்கலம் பண்ணிவிட்டோம். இது எந்த தர்மத்தை ஒட்டினது அப்படின்னா, அது சில தர்மங்கள் தான் இந்த படத்தை வந்து நம்ம பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணுவாங்க, தானம் பண்ணி விடுவாங்க. ஸோ நம்ம பெருமாளை நம்ம தானம் பண்ணியாச்சு. இன்றைக்கி பெருமாள் எங்கே இருக்கான்னு கேட்டோம்னா, கடவுள் எங்கே இருக்கான்னு கேட்டோம்னா யாருக்கும் தெரியாது. கோவிலை தான் காமிப்பா. நீ போயிருக்க அந்த கோவிலுக்கெல்லாம் நமக்கு அந்த நம்பிக்கை இல்லைங்க. ஏங்க நம்பிக்கை இல்லை? அவரை நம்பி ஒன்றும் நடக்கலைங்க. பாபுஜிட்ட ஒருத்தர் இந்த மாதிரி யாரோ சொல்லிவிட்டு அவர் சொன்னார், அவரை நம்பி நீ செய்ய வேண்டியது செஞ்சாதான் நடக்கும் இல்லையா? பெருங்காய பொட்டியை அங்கே வச்சுவிட்டு நம்ம இங்கே சமையல் போடணும்னா இதில் பெருங்காயம் எப்படி வரும்? அதை எடுத்து கொஞ்சமாக இதில் போடணும். உப்பு அதுலேருந்து எடுத்து இதில் போடணும். சட்டியில் உப்பு, ஜாடியில் பெருங்காயம், சர்க்கரையை ஒழிச்சு வச்சுவிட்டான் யாரான்னு வந்தால் தே தண்ணீர் போடணுன்னா கொஞ்சம் சர்க்கரை எடுத்துவிட்டா விலை ஜாஸ்தியாச்சு. அதுவாக இருக்கும். நான் கடவுளை பூர்ணமாக நம்புறேன் சாமி. யாரானு வந்தால் பாருங்கோ, நான் சர்க்கரையே போட்டதில்லை இது வரைக்கும். ஆனால் அவள் பாராட்டுட்டு தான் சாப்பிட்றா என் டீ. பாராட்டா என்ன விடுவா, புகாரை சொல்லுவாள். திருவேங்கடம் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரேன், அந்த டீ சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுன்னு தான் சொல்லுவான். நாக்கு செத்து போகிறப்ப அது இனிப்பா துவப்பான்னு யாருக்கு தெரியும்? சரி, சொல்கிறது சரிதானே? அதனால் நம்ம ஊர் மேலே எனக்கு பிரேமம் ஜோசம் ரொம்ப ஜாஸ்தி, அன்பு ரொம்ப ஜாஸ்தி. ஏன் சாமி நீ வந்து இப்போ உலகம் பூரா சுற்றிட்டு வர, இதுதான் என் ஊரு நீ சொல்லிக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் உண்டான்னு கேட்கலாம். எல்லா ஊரும் எந்த இருந்த போது இது என் ஊர் இல்லையா? எல்லா இதயமும் என் இதயம் அப்படின்னு சொல்லிக்கிறவனுக்கு தன் இதயம் தன்னது இல்லாத எப்படி போகும்? அதனால்தான் இருபது வருஷத்துக்கு அப்புறம் கூட நான் இங்கே வந்திருக்கேன். எப்படி நம்ம ஜனங்கள்லாம் மெடிடேஷன் பண்ணுறாளா இல்லையா, இந்த முறையில் வளர்றாளா இல்லையா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இங்கே கிட்டத்தட்ட எவ்வளோ மூணு முந்நூறு பேர் வந்திருக்காங்களா? ஆனால் இதில் என் கூட வந்தவாளே நூற்றம்பது பேர்.
பரவாயில்ல, அது பாக்கி நூற்றம்பது பேர் இந்த இலாக்காவை சேர்ந்தவாள் தானே. எனக்கு இன்னொரு ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, இங்கே ஒரு மெடிடேஷன் ஹால் ஒருத்தர் கட்டி வச்சிருக்கார். அதில் இடம் போகிறல. எப்போவுமே நம்மளுக்கு குழந்தைக்கு சட்டை சின்னதாக போச்சு அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. அவனை தட்டி அப்படியே கட்டிட்டு முத்தம் கொடுத்து கண்டா அப்படி போய், ஏன்னா அவன் வளர்றான்னு அர்த்தம் இல்லையா? கஞ்சா பையன் தான் என்னடா அது சரீர் வளர்ந்துட்டே போயிட்டுருக்க, சட்டை சின்னதாக போச்சு, சட்டை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை புதுசாக சட்டை தைக்க வேண்டியிருக்கேன்னு கஞ்சன் தான் சொல்லுவான். அதனால் நான் கஞ்சன் இல்லை, நீங்களும் கஞ்சன் இல்லை. மெடிடேஷன் ஹால் சின்னதாக போச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது எனக்கு என்ன வேண்டும்னா, இந்த வார்த்தையை என்கிட்ட வருஷம் வருஷம் சொல்லணும், மெடிடேஷன் ஹால் சின்னதாக போச்சு. ஏன்னா போன வருஷம் தானே சொன்னேன் கணங்காரா அப்படின்னு சொன்னேன்னா, என்ன சார் பண்ணுறது, நீங்கள் தான் வளர செய்தீங்க, வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கு. புரிஞ்சுதா? அதனால் எல்லாரும் சகஜ மார்க்கை பற்றி பேசணும். அதை விட முக்கியம், மன் நம்ம அபியாசி போய் நின்னா அவன் எந்த ஊருக்காரன் எங்கேருந்து வந்தான், அவன் முகத்தை பார்த்தா பிரகாசம், அவன் வாயில் ஒரு சத்தியம், அவனோட நடவடிக்கையில் ஒரு இனிப்பு, இது எங்கேருந்து வந்தது சாமின்னு கேட்க முடியா இருக்கணும். அப்போ தான் நம்ம நிஜமாகவே சகஜ மார்க்கத்துக்கு ஒரு தூ தூதன். புரிஞ்சுதா? இந்த மாதிரி ஏற்படணும்னு நான் எல்லாருக்கும் பாபுஜி மகாராஜ் ஆசீர்வாதம். நன்றி.